அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இதன் மூலமா சொல்லிக்கிறோம். இந்த இனிப்பு வகையினால, கார வகையினால சொல்லிக்கிறோம். இங்க வந்து ஒரே இடத்துல ஊர்லலாம் தனித்தனியா ஊர்ல போனா இருக்கும். ஊர்ல காரங்கள் தனியா இருக்கும். அதுக்குன்னு ஸ்வீட்டு கடை, ஸ்வீட்டு காரம்னு போட்டு வச்சிருப்பாங்க. அங்க போனா வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் அந்த மாதிரி ஸ்வீட்டு காரம் டெய்லி ஓடாது. எல்லா நாளும் வாங்க மாட்டாங்க. இங்க வந்து அந்தந்த பண்டிகைக்கு தான் வாங்குவாங்க. இந்த பண்டிகைன்னா தீபாவளிக்கு வச்சிருக்கிறாங்க. வெளியெல்லாம் தீபாவளிக்குன்னு அந்த ஒரு பண்டிகைக்கு மட்டும் வைக்க மாட்டாங்க. இங்க பொங்கலுக்கு வைப்பாங்க, தீபாவளி, ஓணம் பண்டிகைக்கு வைப்பாங்க. வேற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகைக்கு இங்க ஒரு இடத்துல தான் இருக்கும். மற்ற இடத்துல ஒரு 4-5 தட்டில் வச்சிருப்பாங்க. நார்மலா உள்ளது எப்போ எல்லா நாளும் உள்ளது தான் வைப்பாங்க தவிர, அந்த பண்டிகை மட்டும் நிறைய செஞ்சுட்டு, ஏன்னா ஓடுமோ ஓடாதுன்னு தெரியாது, ஓடாட்டி அப்படியே வேஸ்ட்டாக கொட்டுன்னு. அதனால இங்க அதிகமா ஓடாது. இங்க வந்து அதிகம் அந்த மக்கள், நம்ம மக்கள் மட்டும் தான் வாங்குவாங்க. தீபாவளி கொண்டாடுற மக்கள் மட்டும் தான் வாங்குவாங்க. அதனால இங்க ஜென்ரலா இந்த இடத்துல, இந்த லூலுங்கிற இந்த இடத்துல மட்டும்தான் இப்ப எல்லாம் பலகாரம் வச்சிருக்காங்க. ஒரே இடத்துலயே நீங்க வாங்கிக்கலாம். ஒரு சைடில் ஃபுல்லா ஸ்வீட் அடுக்கி வச்சிருக்காங்க. அந்தான குலாப் ஜாமுன் அதெல்லாம் வச்சிருக்காங்க. அந்தான காரம் ஐட்டங்கள் ஃபுல்லா வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இங்க ஒரு இடத்துல தான் இருக்கும். வேற இடத்துல அலைய தேவையில்ல. வேற ரொம்ப அலைஞ்சாலும் எங்க அலைஞ்சாலும் ஸ்வீட்லாம் ஒரு 2-3 தட்டு வச்சிருப்பாங்க. அதில் தான் நார்மலாக இருக்கும். 1-2 தான் வாங்கலாமே தவிர நிறைய வெரைட்டி வாங்க முடியாது. நிறைய வெரைட்டி வாங்கணும்னா நீங்க லூலுக்கு போனால் தான் இங்கே தான் இருக்கு. இதை ஆர்டர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது என்ன?